இது வந்து வரலட்சுமி நினைவு நாவல் போட்டின்னு 2026 ராமச்சந்திரன் உஷாவும் சுவாசம் பதிப்பும் இணைந்து நடத்தின போட்டியோட வெற்றியாளர்களுக்கான ஒரு கௌரவம் தரக்கூடிய மரியாதை செய்யக்கூடிய விழா. அதில் அம்பை வந்து கலந்துக்கிட்டு அவங்க கையால் வெளியிட்டது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவ்வளோ தூரம் அவங்க வந்து இருந்து சிறப்பித்து கொடுத்ததுக்கு அம்பைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லிக் கொள்கிறேன். இந்த நாவல் போட்டி நடத்தின விதம், அதில் கலந்துக்கிட்டது, அவங்க எல்லாமே வெற்றி பெற்றது எல்லாமே ரொம்ப ஒரு சந்தோஷமான அனுபவம். 8 எழுத்தாளர்களும் இன்றைக்கி 2 பேர் வர முடியல, 6 பேர் வந்திருந்து அவங்க ரொம்ப சந்தோஷமாக வாங்கிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, நாங்கள் சொன்ன உடனே வெளியிட வேண்டும் என்பதற்காக நாங்கள் கூப்பிட்ட உடனே வந்திருந்து வெளியிட்டு அதே மாதிரி முதல் பிரதியை பெற்றுக்கொண்ட அனைத்து எழுத்தாளர்களுக்கும் சுவாசம் சார்பாகவும் எங்கள் எடிட்டோரியல் குழு சார்பாகவும் விற்பனை குழு சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சேரன் செங்குட்டுவன். உண்மையான பேர் பென்சர். சுவாசம் பதிப்பகம் நடத்தின வரலட்சுமி அம்மாள் நினைவு நாவல் போட்டியில் என்னுடைய குருதி ஓவியம் என்கிற நாவல் ஆறுதல் பரிசு பெற்றிருக்கு. இந்த நாவல் வந்து பாறை ஓவியத்தை மையமாக வைத்து எழுதப்பட்ட ஒரு சீரியல் கில்லர் கதையாகும். விருப்பம் உள்ளவங்க நிச்சயம் படித்து உங்கள் ஆதரவை கொடுங்க. மிக்க நன்றி.
என் பேர் ராமச்சந்திரன் உஷா. நான் ஒரு எழுத்தாளர், தமிழில் எழுதிட்டுருக்கேன். எங்கள் பாட்டி ஒரு சிறந்த வாசகி. அவங்களோட நினைவாக ஒரு நாவல் போட்டி சுவாசம் பதிப்பகத்துடன் சேர்ந்து நடத்துறது ரொம்ப நல்ல முறையில் நடந்து முடிஞ்சிருக்கு. 8 நாவல்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. மனசுக்கு நிறைவாக இருக்குது. எல்லாமே சொன்ன தேதியில் சரியாக அறிவித்து தேர்வு நாவலோட புத்தகங்களும் சரியாக புக் ஃபேருக்கு வந்துடுச்சு. என்னோட ஹரன் பிரசன்னா, சுவாசம் பதிப்பகம் ஹரன் பிரசன்னாவிற்கு என் மனமார்ந்த நன்றிகள்.
வணக்கம். என் பேர் ஷாலினி. சுவாசம் பதிப்பகம் மற்றும் வரலட்சுமி அம்மாள் ராமச்சந்திரன், எழுத்தாளர் ராமச்சந்திரன் உஷா அவர்கள் நடத்திய நாவல்கள் போட்டியில் வந்து நாங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு எங்களுக்கு வரவேற்பு கிடைச்சிது. குறிப்பிட்ட தேதியில் 15க்கும் மிக அதிகமான அளவில் நாவல்கள் வந்தன. அது வந்து என்ன சொல்கிறது, ரொம்பவே ஆச்சரியமாக, அதாவது எழுத்தில் இன்னும் ஆர்வம் உள்ளவர்கள் இன்னும் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போதே ரொம்ப எல்லா வயது வரம்பினர், இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லா எண்ணற்ற ஜானர்ஸில் நாவல்கள் வந்து குவிஞ்சது, என்ட்ரிஸ் வந்தது. அண்ட் நாங்கள் அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடிட் பண்ணுறதே ஒரு ரொம்ப பெரிய எங்களுக்குமே ஒரு பெரிய அனுபவமாக இருந்தது. ஒவ்வொரு நாவலும், அதாவது பரிசு வென்ற ஒவ்வொரு நாவலும் ஒவ்வொரு ஜானரில் வந்து சிறப்பாக எழுதப்பட்டிருந்தது. ரைட் ஃப்ரம் த்ரில்லர், அப்புறம் நான் லீனியர் ரைட்டிங், ஹிஸ்டாரிக்கல் ஃபிக்ஷன், அப்புறம் சீனியர் சிட்டிசன் நாவல், அப்புறம் வந்து எல்லாமே, அதாவது ஒரு வாழ்க்கையில் என்னெல்லாம் பகுதிகள்லாம் ஒரு ஃபிக்ஷன் ஆக முடியுமோ அந்த எல்லா ஃபேஸஸ் ஆஃப் லைஃப்லேருந்தும் எங்களுக்கு நாவல்கள் கிடைச்சது வந்து பெரிய நம்பிக்கை கொடுத்துச்சு. ஆக்சுவலாக இலக்கியத்துக்கு இதை விட ஒரு பெரிய பங்களிப்பு வந்து இருந்திருக்க முடியாது. அதை முன்னெடுத்து நடத்துனதுக்கு நாங்கள் வந்து சுவாசம் பதிப்பகம் நாங்கள் நிஜமாவே பெருமைப்படுறதா சந்தோஷப்படுறதா தெரியல. We are overwhelmed beyond words. And அதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக வந்து the one and only Ambai ma'am வந்து எங்களுக்கு அதை ரிலீஸ் பண்ணி வெற்றியாளர்களை சிறப்பிச்சதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். மிக்க நன்றி.
எனக்கு இது கிடைச்சது ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம். எதிர்பார்க்காத அன்எக்ஸ்பெக்டட் பிளசன்ட் சர்ப்ரைஸ் சொல்லணும். இந்த டாபிக் நான் ரொம்ப நாளாகவே மனசில் வச்சுட்டு இருந்தது. அண்ட் இன்னைக்கு தேதியில் ரொம்ப சமுதாயத்துக்கு தேவையான ஒரு டாப்பிக்கை அப்ரோச் பண்ணி எழுதினேன்னு. அண்ட் இதுக்கு சுவாசம் பப்ளிகேஷன்ஸோட சப்போர்ட் கிடச்சி இது புக்காக வந்தது. எனக்கு ரியலி ஹாப்பி. நன்றி. இது இன்னமும் பல விஷயங்களை எழுத முடியணும். அதுக்கு உங்களுடைய ஆதரவு கிடைக்கணும்னு எனக்கு எதிர்பார்ப்பு இருக்குது, கனவு.
வணக்கம், ஜெயந்தி கார்த்திகேயன். இந்த புத்தக கண்காட்சியில் சுவாசம் பதிப்பகம் வெளியீடாக 8 நாவலாசிரியர்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுவும் வந்து குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நேர்மறையாக தேர்ந்தெடுத்திருக்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதில் எந்த விதமான பாராபட்சமுமே கிடையாது. அதுவும் எங்களை மாதிரி எந்த விதமான பின்புலமும் இல்லாத ஒரு எழுத்தாளர்களுக்கு எங்களை அடையாளப்படுத்துகிற ஒரு நோக்கோட நடுநிலைமையோட சுவாசம் பதிப்பகம் இந்த போட்டியை நடத்தியிருக்காங்க. இந்த போட்டியில் என்னோட சேர்த்து கிட்டத்தட்ட 8 நாவல்கள் வந்து தேர்வாயிருக்கு. அதுவும் குறிப்பாக சுவாச பதிப்பகம் வந்து முதல் 3 பரிசோட நிப்பாட்டாமல் ஆறுதல் பரிசாக அறிவித்த தொகையை விட கூடுதலான தொகையும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு புத்தகமுமே தேர்ந்தெடுத்து அட்டை படத்துலேருந்து உள்ளே இருக்க தகவல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தேர்ந்தெடுத்து நேர்த்தியாக செஞ்சுருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த புத்தக கண்காட்சி வந்து எங்களை மாதிரி இங்கே வரக்கூடிய எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எங்களோட இந்த இது முடிஞ்சிடாம வரக்கூடிய தலைமுறையினருக்கும் இந்த சுவாச பதிப்பகம் அப்படிங்கிறது ஒரு அடையாளத்தை கொடுக்கணும், நிச்சயமாக கொடுப்பாங்க அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. சுவாச பதிப்பகத்திற்கு மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். சுவாசம் பதிப்பகத்தார் ரொம்ப புகழ்பெற்ற புஸ்தக விற்பனையாளர்கள், நல்ல எழுத்தாளர்களை ஊக்குவிக்கிறார்கள். அவர்கள் நடத்திய ஒரு போட்டியில் நானும் பங்கு பெற்று தகுதியானவனாக தேர்வு பெற்றது. அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த மாதிரி தருணங்கள் இன்னும் நிறைய அவங்க கிரியேட் பண்ணி தரணும். இதனால் நல்ல எழுத்தாளர்கள் வர்றது மாத்திரமில்லை, வாசகர்களும் தகுதிக்கேற்ப எழுத்தாளர்களை ஊக்குவிப்பார்கள் என்று நினைக்கிறேன். நன்றி.